அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் பதினேழாம் நாள், சிவராத்திரி தினமும் சேர்ந்தது. நம்மளுடைய அலுவலகத்தில் நமக்கு பார்த்த சாரதியாக இருக்கக்கூடிய வீரமணி அவர்களுடைய பிறந்தநாள். தம்பி வந்து வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ்ந்து அவர் வந்து எல்லா வளமும் இறைவன் வந்து அவர் கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நம்மை நம்பி வந்தோர் யாரும் வாழ்க்கையில் வீணாக போயிடக்கூடாது. அவங்க எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது விஷயம். ஜோதிடம் பார்க்க வந்தவர்களாக இருக்கட்டும், நம்மை நம்பி வந்தவர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய பணிபுரியவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த வகையில் வீரமணி அவர்கள் பல்லாண்டு வாழ்வாங்கு வாழ்ந்து மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நான் என்னப்பன் சொக்கனான்னு வேண்டிக்கிறேன். நான்காம் தேதி ஆடி அமாவாசை வர இருக்கிறது. சிறப்பான அமாவாசை. இந்த சிறப்பான அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு உணவளிப்பதற்கு எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்யுங்கள். இதில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வீரமணி நம்பரே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வீரமணி நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிவிட்டு அதன் பிறகு திருவனந்தபுரம் வாருங்கள். உங்களுக்கு அங்கே சிறப்பு ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். கோவிந்தராஜ் சார் அங்கே சிறப்பான விஷயங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காரு. அதனால் நீங்கள் வந்தால் சிரமம் இல்லாமல் உங்கள் முன்னோர்களுக்கு உணவளிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறோம். அருமையான ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி மூன்றாம் வெள்ளி மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை இருக்கிறது. மகாலட்சுமியின் அருள் பெறுவதற்கு நேரடியாக வாருங்க. நம்ம கோமடத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ வாங்கி கொடுத்துட்டு மகாலட்சுமியோடைய அருள் பெறுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். மகாலட்சுமியோடைய அருள் பெறுவதற்குத்தான் கோபூஜை. சுக்கிர ஓரையில் மதியானம் கோபூஜை நடைபெற நடைபெற இருக்கிறது. நேரில் வந்து கலந்து கொள்ள வாய்ப்பில்லாதவர்கள் நீங்கள் நேரலையில் வருகிறது நம்மளுடைய கோபூஜையின் வீடியோ. மதியம் ஒரு மணிக்கு காத்திருங்கள். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை வணங்குங்கள். சுக்கிர ஓரையில் மிக சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் வளம் பெறுவதற்கும் மன மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கும் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சிறப்பாக உதவி செய்யும். மிக மிக அருமையான ஒரு நன்னாள் பொன்னாள். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் நினைவு தினம். இன்றைக்கி இந்த செல்போன் பாடுற பாடுக்கெல்லாம் தலைவர் தான் காரணம். மாலை நாலு நாற்பத்தி எட்டு வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி திதி இருக்கிறது. பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் திருவாதிரை நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கிறது. பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஏழு வரைக்கும் ஹர்சனம் naamayogam. ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்ராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி. அதன் பின்பு வஜ்ரம் naamayogam இருக்கிறது. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதிகாலை அஞ்சு ரெண்டு வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு மாலை நாலு நாற்பத்தி எட்டு வரைக்கும் வனிசை karanam சூரியன். அதன் பின்பு பத்திரை karanam கேது. அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் அவர்கள் டெலிஃபோனை கண்டுபிடிச்சிட்டு போயிட்டார். இன்றைக்கி செல்ஃபோன் படுற பாடு, ஒரு காலத்தில் நாம் ஃபோன் வைத்திருந்தோம், இப்பொழுது ஃபோன் நம்மை வைத்திருக்கிறது. அதான் விஷயமே. அதனால் உங்கள் குழந்தைகளெல்லாம் அந்த மொபைலுக்கு அடிமையாகாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். அலெக்சாண்டர் கிரகாம்பெல்லை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இற்ற இத்தனை வளர்ச்சிகளுக்கும் அந்த மனிதன்தான் காரணம். அவர் மட்டும் அப்படி ஒரு சிந்தனைக்குள்ள வரலைன்னா இன்றைக்கி செல்ஃபோனே கிடையாது. ஏன்னா பரிமாற்றம் தானே எல்லாமே, பரிணாம வளர்ச்சியில் தானே இன்றைக்கி இருக்கிறோம். அதனால் அலெக்சாண்டர் கிரகாம்பெல்லுக்கு ஒரு சல்யூட் வச்சுருங்க. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது. உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள். நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம். இது வரைக்கும் வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளியும் பஞ்சபட்சி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். வாங்க நம்ம சனிக்கிழமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.